மேத்யூ முத்தூட் குரூப்பின் முத்தூட் மினி ஃபினான்சியர் மதுக்கரை கிளை சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள். கோவை மரப்பாலம் பகுதியில் உள்ள மதுக்கரை ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் மேத்யூ முத்தூட் குரூப்பின் முத்தூட் மினி ஃபினான்சியர் மதுக்கரை கிளை சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேத்யூ முத்தூட் குரூப் பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட சேவைகளை தமிழகம் முழுவதும் செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை மதுக்கரை மரப்பாலம் பகுதியில் அமைந்துள்ள மதுக்கரை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பயிலும் நூற்றி இருபது பள்ளி மாணவர்களுக்கு முத்தூட் மினி ஃபினான்சியர் மதுக்கரை கிளை சார்பாக நோட்டு புத்தகங்கள், பேக் மற்றும் குடைகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக மண்டல மேலாளர் சி. பாலசுப்ரமணியம், பிராந்திய மேலாளர் பி. ஆனந்தராஜ், மதுக்கரை கிளை மேலாளர் நிர்மலா தேவி சுப்பையன் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
முத்தூட் மினி மதுக்கரை மேனேஜருங்க நான். நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு மரப்பாலத்தில் இருக்கக்கூடிய மெட்ரிகுலேஷன் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் வந்துட்டு குழந்தைங்க ஒரு நூற்றி இருபது பேர்த்துக்கு பேகு, நோட்டு, கொடை இதெல்லாமே டொனேட் பண்ணலான்ட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் நிறுவனம் வந்து இந்த அன்மெச்சூர்டு சைல்டுக்கு எல்லாமே வந்துட்டு நிறையா கொடுத்துட்டு பண் நிறையா சேவையெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் வந்து இதுவும் ஒரு பார்ட்டாக நாங்கள் இது பண்ணுறோம். எங்களோட பிரான்ச் மட்டும் இல்லை, எங்களோட நிறைய பிரான்ச்சஸில் இது மாதிரி கண்டினியூவாக பண்ணிகிட்டே தான் இருக்கோம். இதுக்கு வந்து எங்களோட ஜெட்டம் வந்திருக்காரு. அவர் வந்துட்டு இன்றைக்கி எல்லாமே வந்து குழந்தைகளுக்கு கொடுத்து இந்த விழாவை வந்து சிறப்பிக்கிறதுக்காக வந்துட்டுருக்காருங்க.